விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், பிரபஞ்சம் அன்ஸ்டேபிள், நிலையற்றதாக, அதாவது மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்று. அது உண்மையா என்று பார்க்கலாம். நாம் நினைப்பதை விட பிரபஞ்சமானது நிலையற்றதாக, அன்ஸ்டேபிளாகத்தான் இருக்குமா என்றும், அல்லது ஸ்டேபிள், நிலையானதாகத்தான், அதாவது மாறாமலே இருக்குமா என்றும் தெரிந்து கொள்வோம். பிரபஞ்சமானது அன்ஸ்டேபிளாகவும் இல்லை, ஸ்டேபிளாகவும் இல்லை. அதற்கு பதிலாக இரண்டு நிலையிலும் மாறி மாறி இருக்கிறது என்றும், அதாவது மெட்டாஸ்டேபிளாக இருக்குமா என்றும் இன்று தெரிந்து கொள்வோம். முதல் கேள்வி, பிரபஞ்சம் universe ஸ்டேபிள், நிலையானதாகத்தான் இருக்கும் என்று நாம் நினைத்தால் அது தவறு என்று சொல்வதற்கு விஞ்ஞானிகள் தயாராகவே இருப்பார்கள். அதாவது பிரபஞ்சம் நிலையானதாகவே இருந்தால் எந்த மாற்றமும் ஏற்பட்டிருக்காது. அதாவது பிக் பேங் பெருவெடிப்பு நடந்த பின் பிரபஞ்சத்தில் காலம் போக போக நட்சத்திரங்கள் உருவாகி இருக்காது, கிரகங்கள் உருவாகி இருக்காது, கேலக்சி, ஆஸ்ட்ராய்டு, நெபுலா என்று எதுவுமே உருவாகி இருக்காது. ஒருவேளை பிரபஞ்சம் நிலையானது என்றால் ஒருமை புள்ளியிலிருந்து, சிங்குலாரிட்டியிலிருந்து பிறந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே நிலையாகவே இருப்பேன் என்று சொல்லாமல் கற்பனையிலும் நாம் நினைக்க முடியாத வேகத்தில் விரிவடைந்து கொண்டே சென்றுள்ளது. இன்றும் அந்த விரிவடைதல் எக்ஸ்பான்ஷன் ரேட் வேகம் குறைந்து இருந்தாலும் விரிவடைதல் இன்னும் தடைபடவில்லை, அது நீடிக்கிறது. இந்த விரிவடைதலுக்கு இடைப்பட்ட காலத்தில்தான் இந்த பிரபஞ்சத்தில் நாம் பார்க்கும் அனைத்தும், பின் நாம் பார்க்க முடியாத அனைத்துமே உருவாகி பின் அழிந்து பின் மீண்டும் உருவாக்கங்களை தூண்டி இப்படி இடைவிடாமல் தொடர்ந்து உருவாக்கம் நடைபெறுகிறது. இதன் அடிப்படையில் நாம் பார்த்தால் பிரபஞ்சம் நிலையானது, ஸ்டேபிளானதுதான் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று நமக்கே தோன்றுகிறது இல்லையா? அடுத்த கேள்வி, பிரபஞ்சம் ஒருவேளை நிலையற்றது கிடையாது, அதாவது மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்று சொல்லலாம். அதற்கும் விஞ்ஞானம் இப்படி ஒரு எதிர்கேள்வியை கேட்கிறது. அதாவது எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும் பிரபஞ்சம், அன்ஸ்டேபிளாக இருக்கும் பிரபஞ்சம் பெருவெடிப்புக்கு பின் விரிவடைதல் தடைப்படும் வரைதானே மாறிக்கொண்டே இருக்க முடியும். ஒருவேளை பிரபஞ்சம் ஒரு கட்டத்தில் விரிவடைதலின் வேகம் குறைந்து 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 பின் ஒரு சமயத்தில் ஈர்ப்பு விசைக்கு கட்டுப்பட்டு விரிவடைதல் நின்று போகும்போது அதன் பின் எப்படி பிரபஞ்சம் மாறிக்கொண்டே இருக்க முடியும்? அதுதான் ஏற்கனவே ஒரே இடத்தில் நின்று விடுகிறதே, அதன் பின் எதுவும் புதியதாக உருவாகாதே. அப்போ மாறிக்கொண்டே இருக்கும், அதாவது அன்ஸ்டேபிளாகத்தான் பிரபஞ்சம் இருக்கிறது என்பது தவறாகத்தானே இங்கு வருகிறது.
இங்குதான் இரண்டும், அதாவது ஸ்டேபிள் அன்ஸ்டேபிள் என்ற இரண்டு நிலையிலும் பிரபஞ்சம் பயணிக்கிறது என்பது நமக்கு புரிகிறது. பெருவெடிப்புக்கு பின் விரிவடையும் பிரபஞ்சம் ஒரு தூரத்தில் கற்பனையிலும் நினைக்க முடியாத தூரம் வரை சென்று நின்று விடுகிறது என்று பார்த்தோம். ஆனால் அது அப்படியே நிற்கவில்லை. பின் மீண்டும் புறப்பட்ட இடத்தை நோக்கி மீண்டும் சுருங்குகிறதே தவிர அதன் பின் அது எக்ஸ்பேண்ட் ஆகவில்லை. மீண்டும் சொல்கிறேன், பெருவெடிப்புக்கு பின் விரிவடையும் பிரபஞ்சம் ஒரு கட்டத்தில் கற்பனையிலும் நினைக்க முடியாத தூரம் வரை சென்று நின்று விடுகிறது என்று நாம் பார்த்தோம். ஆனால் அது அப்படியே அங்கேயே நிற்கவில்லை. பின் மீண்டும் புறப்பட்ட இடத்தை நோக்கி மீண்டும் சுருங்கி வருகிறது. இப்படி வரும்போது மீண்டும் பிரபஞ்சம் வேறு ஒரு ஷேப்பை தானே அடைகிறது. அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? பிரபஞ்சம் அன்ஸ்டேபிள், நிலையற்றதாகத்தான் இருக்கிறது என்று நமக்கு நன்றாக புரிகிறது. அதாவது பிரபஞ்சமானது பெருவெடிப்பிலிருந்து பிக் பேங் மூலம் தொடர்ந்து விரிவடைந்து அதிவேகத்தில் சென்று கொண்டே இருக்கிறது. சென்று கொண்டே இருக்கும் இந்த விரிவடைதல் பிரபஞ்சம் ஒரு கட்டத்தில் போய் நின்று விடுகிறது. அதன் பின் அந்த நின்ற இடத்திலிருந்து மீண்டும் அதன் மைய புள்ளி, அதாவது எங்கிருந்து தொடங்கியதோ அதே இடத்தை நோக்கி மீண்டும் சுருங்குகின்றது. இப்படி விரிவடையும் போது ஒரு ஷேப்பிலும் பின் மீண்டும் சுருங்கும் போது ஒரு ஷேப்பிலும் இருக்கும்போது எப்படி பிரபஞ்சம் நிலையானது, ஸ்டேபிள் என்று சொல்ல முடியும்? அப்போ ஸ்டேபிள் கிடையாது என்பது அர்த்தம் தெளிவாகிவிட்டது. அப்போ அன்ஸ்டேபிள் என்று சொல்வது தானே சரிதானே என்று கேட்டால் ஆம், உண்மைதான். ஆனால் இந்த இடத்தில்தான் பிக் கிரன்ச் என்ற கோட்பாடு உள்ளே நுழைகிறது. பெரும் சுருக்கம் என்ற ஒரு தேரி இருக்கிறது. அதைத்தான் பிரபஞ்சம் விரிவடைதல் வேகம் குறைந்து ஒரு கட்டத்தில் விரிவடைதல் நின்று போய் பின் மீண்டும் பின்வாங்கும், அதாவது சுருங்கும். இதைத்தான் பிக் கிரன்ச் என்கிறார்கள். பிக் கிரன்ச் சாத்தியம் என்றால் பிரபஞ்சத்தின் முடிவு என்பது பிக் கிரன்ச்சோடு முடிகிறது என்று அர்த்தமாகிறது. அதாவது மீண்டும் பிக் கிரன்ச் ஏற்பட்டு இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் பழைய நிலைக்கே சுருங்கி வந்தால் அது மீண்டும் அந்த ஒருமை புள்ளி, அதாவது சிங்குலாரிட்டிக்கே வரும். அப்படி வந்தால் அதோடு பிரபஞ்சம் முடிவடைந்து விடுகிறது, அதாவது யூனிவர்ஸ் எண்ட் ஆகிறது என்று தானே சொல்ல வேண்டும். அப்போ மீண்டும் யூனிவர்ஸ் ஸ்டேபிள் என்ற நிலைக்கு திரும்பி வந்து விடுகிறதே, அப்போ விஞ்ஞானிகள் கூற்று தவறா என்று நமக்கு தோன்றும். ஆனால் அங்கே இப்படி நடக்கவில்லை. அதாவது பிக் கிரன்ச் அடைந்து ஒரு மைய புள்ளியை அடையும் பிரபஞ்சம் அந்த சிங்குலாரிட்டி ஒருமை புள்ளியோடு நின்றுவிடவில்லை. மீண்டும் அதிகப்படியான அடர்த்தியும் வெப்பமும் இப்படி பல மடங்கு கூடி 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 பின் மீண்டும் பிரபஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கிறது. அதாவது பிக் பேங் மீண்டும் நடக்கிறது. பின் பிரபஞ்சம் மீண்டும் விரிவடைந்து செல்கின்றது.
இப்போது ஒன்று நமக்கு புரியும். அதாவது பிரபஞ்சம் வெடித்து விரிவடைகிறது, பின் மீண்டும் விரிவடைதல் கட்டுப்பட்டு மீண்டும் சுருங்குகிறது, சுருங்கும் பிரபஞ்சம் ஒருமை புள்ளியை அடைகிறது, பின் மீண்டும் வெடிக்கிறது. இது இப்படியே தான் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது என்று நமக்கு புரிகிறது. இது உண்மையா என்றால் விஞ்ஞானிகள் இதுதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரபஞ்ச மாடல் என்கிறார்கள், அதாவது உண்மை என்கிறார்கள். பிரபஞ்சம் விரிவடைந்து பின் சுருங்கி பின் விரிவடைந்து பின் சுருங்கி இப்படியே நடக்கிறது என்றால் இந்த பிரபஞ்சம் நிச்சயம் ஸ்டேபிள், நிலையானதாக இல்லை, அது நிலையற்றதாகவும் இல்லை, இரண்டும் சேர்ந்தது போல, அதாவது மெட்டாஸ்டேபிளாக இருப்பது, அதாவது நிலையானதாகவும் இருக்கிறது நிலையற்றதாகவும் இருக்கிறது என்பது நமக்கு நன்றாக புரிகிறது. இதில் ஒரு நிலைத்தன்மைக்கும் மற்றொரு நிலையற்ற தன்மைக்கும் இடைப்பட்ட செயல்பாடு நடக்கும்போது பெரிதாக ஓய்வு நேரம் அங்கு இல்லை. இது கண்டினியூவாக நடக்கிறது என்பது தெல்ல தெளிவாகிறது. இப்போ நாம் இருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு ஐநூறாவது பெருவெடிப்பு காலம் என்று வைத்து கொண்டால், ஐநூறாவது முறை பெருவெடிப்பு நடக்கும்போது விரிவடைந்த பிரபஞ்சத்தில் உருவான கேலக்சி மற்றும் ஸ்டார்கள், அந்த ஸ்டாரை சுற்றி இருக்கும் கிரகங்கள், அதில் ஒன்றான நம் பூமி, அதில் பிறந்த நாம் என இந்த பிரபஞ்சம் விரிவடையும் போது தொடங்கிய நாம் பின் மீண்டும் சுருங்கும் போது நாம் இருப்போமா இருக்க மாட்டோமா என்று தெரியாது. ஆனால் இத்தனை ஆட்டமும் பிரபஞ்சம் பெருவெடிப்புக்கு பின் விரிவடைந்து அது போய் ஒரு இடத்தில் சென்று பின் மீண்டும் சுருங்கும் காலகட்டத்திற்கு இடையில் நடப்பதுதான். அடுத்த பெருவெடிப்பு நடந்து பின் அடுத்த பெருவெடிப்பு பிக் கிரன்ச்சாக மாறி மீண்டும் அந்த ஒருமை புள்ளியை அடையும் போது அந்த சமயத்தில் என்ன என்ன இருக்குமோ இந்த பிரபஞ்சத்தில் என்று நமக்கே தெரியாது. அப்போது இயற்பியல் விதி அப்படியே தலைகீழாக கூட மாறி இருக்கலாம். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.